இன்றைய சமையல் சட்டியில் கோழிக்கறி வறுவல். கொஞ்சமாக கடலை எண்ணெய், அது கூட கொஞ்சம் வெண்ணெய். அது பொரியும் போது கொஞ்சம் பட்டை, அது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் வெங்காயம். வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்க வேண்டியதுதான். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்ச மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்க வேண்டியதுதான். நம்ம போட்ட தூளெல்லாம் வதங்கின உடனே அது கூட கழுவி வச்ச கோழியை போட்டுடணும். கோழி கூட மசாலாவை போட்டு நல்லா ஸ்லோவாக வதக்க வேண்டியது தான். ஒரு எப்படியும் ஒரு 20லேருந்து அரை மணி நேரம் செய்யணும். இது கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கணும். ஓகே, இந்த தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல, அதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். பார்ப்போம். இந்த கோழி வறுவல் ரெடி ஆகிடுத்து பாருங்க.
சாயந்தரம் வந்து வாயிலா பொரியல்
வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது. இதுதான். ஓகே, முருங்கைக்கீரை சாம்பார்,
சுண்டக்காய்
சுண்டைக்காயும் போட்டுக்கிறோங்க. அது கூட நம்ம கோழிக்கறியும் ஆட் பண்ண போகிறோம்.